காஷ்மீர் மாநிலத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு உணவு, குடிநீர் மற்றும் மருந்துகள் வழங்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் கடந்த சில நாட்களாக பெய்த தொடர் மழை காரணமாக சாலைகள் எங்கும் வெள்ளக்காடாக காட்சியளித்தன. இதில் சிக்கி 200க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். பல லட்சம் மக்கள் வெள்ளப்பகுதியில் சிக்கி தவித்தனர். பின்னர் ராணுவம் மற்றும் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் இணைந்து வெள்ளப்பகுதியில் சிக்கியிருந்த லட்சக்கணக்கான மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றினர். இந்த மீட்பு பணிகள் 2 வாரங்களாக நடைபெற்று வந்த நிலையில் கடந்த ஞாயிறு அன்று மீண்டும் மழை பெய்ய தொடங்கியது. இந்நிலையில் அந்த மாநிலத்தில் வெள்ளம் மெல்ல மெல்ல வடிய தொடங்கியுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, குடிநீர் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி மத்திய அரசு உதவி செய்தது. இதற்கிடையே வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சரியான உணவு, குடிநீர் மற்றும் மருந்துகள் கிடைக்கவில்லை என உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, குடிநீர் மற்றும் மருந்துகளை உடனே வழங்க உத்தரவிட்டனர்.